ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, மனமானது வருத்தமாகவே இருக்கிறது உனக்கு. ஒவ்வொரு விஷயத்திலேயும் அதிகமான குழப்பத்தோடையே இருக்கிறாய். அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு கவலைகள் உன்னை போட்டு வாட்டுகிறது. ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயங்கள் கூறலாம், ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் மனதுக்குள் வைத்துக் கொள்ளாதே. எப்பொழுதுமே அடுத்தவர்களை பற்றி நீ யோசித்தால் உனக்கு இன்பம் இருக்காது. அதுவே உன்னை பற்றி மட்டுமே நீ யோசித்துப்பார், இன்பம் இருக்கும். இங்கு நிறைய நபர்கள் என்ன தெரியுமா செய்கிறார்கள்? ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் அடுத்தவன் என்ன சொல்வான், அடுத்தவன் என்ன சொல்வான் என்று நினைத்தே தன்னுடைய இன்பங்களை விட்டுவிடுகிறார்கள். இன்பங்கள் என்பது தன்னுடைய மனதுக்குள் தான் இருக்கிறது, அது வேறு எங்குமே கிடையாது. எல்லோரும் நினைக்கிறார்கள் இன்பங்கள் எப்பொழுதுமே வெளியில் இருக்கிறது என்று. ஆனால் இன்பங்கள் எப்பொழுதும் உங்களுக்குள் இருக்கிறது. அது வெளியில் தேட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய ஒரே ஒரு விஷயமே. இங்கு சில பேருக்கு சந்தோஷங்கள் இருந்தாலும் அதை எப்பொழுதும் தக்க வைத்துக் கொள்வது தெரியவில்லை. காரணங்கள் என்னவென்றால் அவர் அவர்களுக்கு மற்றவர்களை பற்றி யோசிக்கவே நேரம் சரியாக இருக்கிறது. முக்கியமாக ஒரு விஷயத்தை நான் உன்னிடம் சொல்லிதான் ஆக வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் பல நேரத்தில் பலவிதமான காயங்கள் வந்திருக்கிறது. ஒவ்வொரு நேரத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே மற்றவர்களை பற்றி நினைத்தால் அங்கு இன்பம் இருக்காது. அதுவே உங்களை பற்றி மட்டும் யோசித்து பாருங்கள், இன்பம் இருக்கும். சிலர் சொல்வார்கள் சுயநலமாக இருக்கிறான் என்று. ஏன் இங்கு அனைவருமே சுயநலமாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை நான் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு நபர் உன்னை பார்க்கும் பொழுது என்ன சொல்வான்? நீ உன்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் ஒரு நபர் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் உன்னை சுயநலவாதி என்று சொல்கிறான் என்று வைத்துக்கொள். அப்படியே நேராக நினைத்து பார், அவன் எதனால் சுயநலவாதி என்கின்றான்? அவனுக்கு சாதகமாக நீ எதுவும் செய்யவில்லை என்பதற்காக உன்னை சுயநலவாதி என்கின்றான். அப்படி என்றால் அவனும் அந்த இடத்தில் சுயநலமாகத்தானே இருக்கிறான். எவன் ஒருவன் உன்னை யா உன்னை மட்டும் அல்ல யாராக இருந்தாலும் சுயநலவாதி என்று சொன்னால் அவ் சொல்பவனும் சுயநலவாதிதான். அதனால் எதையும் நினைத்து நீ கவலைப்படக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மற்றவனை பார்க்கும் வரைக்கும் உங்களிடம் இன்பம் இருக்காது. அதாவது அவன் என்ன நினைப்பான், நம்முடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை செய்ய போகிறோமே, அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான் என்று இப்படியே ஒரு விஷயத்தை போட்டு யோசிக்கும் வரைக்கும் அங்கு இன்பம் இருக்காது. ஆனால் மற்றவர்களை பற்றி யோசிக்காமல் உங்களுடைய மனதுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும் யோசித்தீர்கள் என்றால் உங்களை விட இங்கு சிறப்பாக யாராலும் வாழ முடியாது. சுயநலம் என்று சொன்னாலும் அது அவர்களுக்கு சுயநலமாக இருக்கலாம்.
ஆனால் உங்களுக்கு அது உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கும் பொழுது மற்றவர்களுக்கு அது காயத்தை ஏற்படுத்தாது. மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அது பிடிக்காமல் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் என்றுமே சிறப்பான ஒரு விஷயத்தையே செய்வேன். காலம் முழுக்க கண்ணீரையோடு கண்ணீரை மட்டுமே தருவேன், வலிகளை மட்டுமே தருவேன் என்று நினைக்கக்கூடாது. அதை விட நிறைய சந்தோஷங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் தருவேன் என்பதை நினைக்க வேண்டும். இங்கு எப்பொழுதுமே எல்லோரும் நினைக்கிறார்கள் தெய்வம் நமக்கு துணை இல்லை என்று. ஆனால் தெய்வம் உங்களுக்கான துணையோடு தான் உங்களை எப்பொழுதும் வைத்திருக்கிறது. அளவுக்கு மீறிய குழப்பங்கள் ஒரு நாள் ஆபத்தாகும். அளவுக்கு மீறிய சில விஷயங்கள் ஒரு நாள் ஆபத்தாகும். எப்பொழுதுமே வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் குழப்பம் இல்லாமல் இருப்பதற்கான வழிகளை மட்டும் பாருங்கள். என்னதான் நீங்கள் கேட்டாலும் அதை கொஞ்சம் கூட தடை இல்லாமல், கொஞ்சம் கூட உங்களுடைய வாழ்க்கையில் கவலையை கொடுக்காமல் உங்களுக்கு அனைத்து விதமான இன்பங்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பேன். பொறுமை மட்டுமே ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒன்று. அந்த பொறுமையை எப்பொழுதும் கையாளுவதற்கு முடிவோடு இருங்கள். இங்கு எதற்கெடுத்தாலும் குழப்பங்கள், எதற்கெடுத்தாலும் பயம், நடுக்கம் என்பதோடு இருந்தால் இங்கு எதுவும் யாராலும் செய்ய முடியாது. அதனால் தான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டாம். முக்கியமாக மற்றவர்களை நினைத்து கவலைப்படவே வேண்டாம். ஏனென்றால் இங்கு கவலைப்பட ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் இன்பம் ஆனது தொலைந்துவிடும். இன்பம் வேண்டுமென்றால் கவலைப்படக்கூடாது. ஆயிரம் விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உழைந்திருக்கும் பொழுது தேவையில்லாமல் எதையும் நினைத்து கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு தவறான விஷயங்கள் ஒரு நாளும் நடக்காது. நல்ல விஷயங்கள் மட்டும்தான் உங்களுடைய வாழ்வில் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இன்பத்தை தொலைப்பதும் இன்பத்தை பக்கத்திலேயே வைத்துக் கொள்வதும் உங்களுடைய கையில் தான் இருக்கிறது தவிர எங்களுடைய கையில் இல்லை. நீங்கள் நம்பிக்கை மட்டும் என் மீது வையுங்கள். யோசிக்க முடியாத அளவுக்கு நிறைய சந்தோஷங்களை உங்களுக்கு நான் கொடுப்பேன். பல்லாண்டு காலங்கள் உங்களுடைய குடும்பத்தோடும் நீங்க நிம்மதியாக இருப்பீர்கள். எதிர்பார்த்தது சில நேரத்தில் நடக்காத பொழுது, என்னடா வாழ்க்கை இது, எதற்காக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்கிறது என்றெல்லாம் தோன்றும். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் எல்லா விஷயத்தையும் பொறுத்திருந்து நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதுவரைக்கும் கண்ட அத்தனை விஷயங்களும் அத்தனை காட்சிகளும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கசப்புகளை கொடுத்திருந்தாலும் கூடிய விரைவாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிரம்மாண்டத்தை சந்திப்பீர்கள். யோகங்கள் மற்றும் திருப்திகள் எல்லாமும் உங்களுடைய வாழ்வில் உண்டு. இன்றைய சூழ்நிலைக்கு எல்லாம் பயத்தை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கிறது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் உங்களுக்கு நல்லது என்பதை கொடுக்கவே இல்லை.
ஆனால் இனிமேல் வரும் காலத்தில் அனைத்துமே உங்களுக்கு நிம்மதி கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அதற்கான காரணங்கள் யாதெனில், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் சிறப்பாக அமைத்து கொள் கொள்வீர்கள். காரணம், நான் சொல்லும் அனைத்து விஷயத்தையும் நீங்களே புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், நான் உன்னுடைய அப்பா. நான் உனக்கு இன்பத்தை மட்டும்தான் கற்றுக் கொடுப்பேனே தவிர துன்பம் எப்படி வரும், துன்பத்தை நீ பார்க்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்க மாட்டேன் ஒரு நாளும் ஒரு பொழுதும். உனக்கான தேவைகளை நான் யோசித்து நிதானித்து உனக்கு எந்த முறையில் வந்தால் நன்றாக இருக்கும் என்பதையெல்லாம் பார்த்து பார்த்து உனக்காக சொல்வேன். ஒரு நாள் கூட உன்னுடைய வாழ்வில் நான் மிகப்பெரிய ஒரு பாரத்தை திணிக்கவே மாட்டேன். இன்றைய நாள் மோசமான நாளாக அமைந்திருக்கலாம். அந்த மோசமான நாட்களையும் நல்லபடியாக அமைத்துக் கொள்வது கொள்வது உங்கள் கையில்தான் இருக்கிறது. அதிகமான கவலைகளும் அதிகமான பாரத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கும் உங்களுடைய வாழ்வில் பெரிய சிறப்பான சந்தோஷங்களும் காத்துதான் இருக்கிறது. இன்றைய சூழ்நிலையில் அனைத்தும் உங்களை மிகப்பெரிய அளவில் சித்திரவதை செய்கிறது தான். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு சித்திரவதைகள் அனைத்தும் சாதாரணமாக இன்பமாக மாறும். நீங்கள் அடிக்கடி என்னிடம் கூறும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்னுடைய வாழ்க்கை நலமாக இருக்குமா என்பது மட்டுமே. கண்டிப்பாக இனி உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நலமாக மட்டுமே தான் இருக்கும். கவலையாகெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் இருக்காது. தொடர் முயற்சியால் நீங்கள் வெல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்தடுத்த கட்டத்திற்கு உங்களால் தனி ஆளாகவே வர முடியும். யாருடைய துணையும் இல்லாமல் உங்களால் அடுத்தடுத்த இடத்தில் உங்களால் ஜெயிக்க முடியும். பல பேருக்கு உதாரணமாக உங்களுடைய வாழ்க்கை திகழும் என்பதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இன்றைய சூழ்நிலைக்கு எல்லாம் உங்களை பயமுறுத்தி உங்கள் இன்பத்தை கெடுக்கலாம். ஆனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இன்பம் தொலைவது போல எதுவுமே இருக்காது. எல்லாம் உங்களை தேடி நாடி வருமே தவிர உங்களுக்கான கஷ்டங்கள் ஒரு பொழுதும் இருக்காது என்பதை நான் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன். தங்க பிள்ளையே, இன்பம் வேண்டுமென்றால் நீங்கள் தான் முயற்சி செய்ய வேண்டும். உங்களுடைய வாழ்க்கைக்காக இன்பங்கள் காத்து கொண்டு தான் இருக்கிறது. அதை நல்லபடியாக பிடித்து பிடித்து கொள்வதும் நல்லபடியாக ஒவ்வொரு விஷயத்தையும் வைத்துக் கொள்வதும் உங்கள் கையில் மட்டும்தான் உள்ளது. இன்பங்கள் என்ற ஒன்று கூடிய விரைவில் உங்களை வந்து சேரும்.